நம்முடைய மக்களுக்கான பொது சுகாதார மேம்பாடு, அனைவருக்குமான நவீனமயப்படுத்தப்பட்ட மருத்துவ சிகிச்சை வசதி, வாக்காளர்
ஜூன் பத்து அன்று நடைபெற இருக்கின்ற vikravandi சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் தேசிய சமூக நீதி கட்சியின் சார்பாக திரு ஜனார்த்தனன் வேட்பாளராக போட்டியிடுகின்றார்.
பொது சுகாதார வசதியை மேம்படுத்தியும் பெண்கள் நலம், குழந்தைகள் நலம், விவசாயிகள் நலம் என்று உங்கள் தேவைகளை குறித்து ஒருபோதும் அரசியல்வாதிகள் சிந்திப்பதில்லை.
ஜனார்த்தனனை ஆதரித்து தேசிய சமூக நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் முனைவர் வெங்கடேஷ்குமார் அவர்கள் vikravandi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று ஜனார்த்தனனை வரிசை எண் இருபத்தி ஒன்பதில் ப்ரெஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு பல்வேறு கோரிக்கைகள், மக்களுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து அது அனைத்தையும் நிறைவேற்றி தருவதாக கூறி ஒவ்வொரு இடங்களிலும் சென்று வாக்கு சேகரிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார்.
ஆனால் தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாய், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காய் தொடர்ந்து போராடி வருகின்ற தேசிய சமூக நீதி கட்சியினுடைய ஆதரவு பெற்ற உங்கள் வேட்பாளர் தலைவர் எம் கே வி அவர்களினுடைய ஆதரவு பெற்ற உங்கள் வேட்பாளர் திரு ஜனார்தன் அவர்கள் இதோ உங்கள் வாக்குகளை கோரி உங்களிடத்திலே வந்திருக்கிறார்.
தேசிய சமூக நீதி கட்சியினுடைய தொண்டர்களும் வரிசை எண் இருபத்தி ஒன்பதில் ப்ரெஷர் குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு வீடு வீடாக சென்று நேரடியாக மக்களை சந்தித்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
அவருக்கு பிரஷர் குக்கர் சின்னத்திலே வரிசை எண் இருபத்தி ஒன்பதிலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்தி. அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, வாக்களிப்பதற்கு முன்னால் ஒரு கணம் நின்று யோசித்து பாருங்கள்.
தொடர்ந்து தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில், கடைசி கட்ட பிரச்சாரத்தில் தற்போது ஈடுபட்டு வருகின்றார் தேசிய சமூக நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் முனைவர் venkateshkumar என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய வாழ்விலே என்ன மேம்பாடு வந்திருக்கிறது? கடந்த விடுதலை பெற்ற இந்தியாவில் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் உங்களுக்கு என்ன மேம்பாடுகள் கிடைத்திருக்கிறது, என்ன அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை குறித்தெல்லாம் சிந்தித்து வாக்களியுங்கள். உங்களுடைய குரலை சட்டமன்றத்திலே ஒலிக்க, உங்களுடைய உரிமை முழக்கத்தை சட்டமன்றத்திலே எழுப்பிட, உங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்திட, ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களினுடைய குரலாய் தொடர்ந்து போராடி வருகின்ற தேசிய சமூக நீதி கட்சியினுடைய ஆதரவு பெற்ற உங்கள் வேட்பாளர் திரு ஜனார்தன் அவர்கள் இதோ உங்கள் வாக்குகளை கோரி வந்திருக்கிறார். அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, சாதி மதத்தை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற அரசியல் கட்சிகளுக்கு நடுவே, சாதி மதத்தை வைத்து உங்களை பிளவுபடுத்துகிற அரசியல் கட்சிகளுக்கு நடுவே நாங்கள் தொடர்ந்து சமூக நீதியை வலியுறுத்தி சமூக விடுதலைக்காக போராடி வருகின்ற கட்சி. உங்கள் ஆதரவு எங்களுக்கு வேண்டும். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பிரஷர் குக்கர். பிரஷர் குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள். பிரஷர் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்து அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, தொடர்ந்து உங்களை வஞ்சித்து வருகின்ற அரசியல் கட்சி.